எப்படியாவது சறுக்கிட்டு விடு.
தலைவா
எரிமலை எப்படி பொறுக்கும்?
அண்ணே, இந்த ஒரு வேலை தானே நீ பார்க்கல.
நீ பொத்துத்த மயிறு மாதிரி.
கண்ணை திறந்துட்டு பேசுற லூசன்னே ஒரே பருமோட
நீ பேசும்போது கொலை வெடிச்ச மாதிரி ஏன்டா பேசுற?
முட்டை போண்டா
லூசு பெண்ணே, லூசு பெண்ணே,
யாரு போட போட புண்ணாக்கு போடாத தப்பு கணக்கு.
அண்ணே, மண்டி ஓட்டு எப்படி கிருஷர் அள்ளுறிய? இன்னைக்கு உன்னை நான் எந்த தொந்தரவும் பண்ண மாட்டேன். உன் நோக்கத்து இந்த பத்தியா ஹரிப்படுத்திட்டா அவரை.
இச்சித்தா இச்சித்தா
தக்க தக்க தக்கத்தா
பத்தியா உன் பிரசல நோட்டீஸ் அடிக்க எப்படி வரையான் பாரு.
நோட்டீஸ் அடிக்க வராரா?
கம்மாயில தண்ணி இல்ல.
ஆத்தோர தண்ணி இல்ல,
குண்டே
தண்ணி இல்லைன்னா எப்படி பாஸ் ஆகும்?
நான் பாடுற பாட்டு கருத்துல பாட்டுறான். கருத்துல பாட்டுனேன்.
கருத்தா இருக்குமா?
இப்ப போட வரான்னு சொன்னீங்க அவரை.
எங்க அண்ணே.
உங்க அண்ணனா?
ஆமா.
உங்களுக்கு அண்ணனா எனக்கு வந்து பெரிய பதனி.
உனக்கு அவன் தான் பொச்சன்,
இல்ல, உனக்கு பெரிய பல்ல,
என்ன என்ன சொன்னீங்க?
உனக்கு புருஷன்.
உனக்கு பெரிய பல்ல, உனக்கு தாத்தா.
கம்மாயில தண்ணி இல்ல,
கம்மாயில தண்ணி இல்ல.
கருதற்காலும் உள்ள அடி கருதற்க
அண்ணன் என்னன்னாச்சு?
யாரா கண்டாலும் மனை குதிக்க சொன்னாங்க.
ஐயோ ஓடி உயிரே உயிரே எப்படியாவது ஓடிரு. ஏய் ஏய்
கம்மாயில தண்ணி இல்ல, கருதற்காலும் உள்ள புள்ள கருதனுக்காலும் உள்ள.
சாமி பொறுமசாமி பொறுமசாமி
வரட்டா? ஏய், ஆளை பார்த்தா ஈஸியா தெரியுதா?
Sorry bro.
இல்ல அண்ணா,
ஏய் என்ன மாமனை மிரட்ட? ஏய் போட்டேன்னு வச்சுக்க.
வா, ஓவாய் எடுப்பேன். ஏய், போற திருப்பிக்கிட்டு விட்டுருவேன்.
கள்ள போய பூட்ட வேணும், காடு வைய உலக வேணும், புள்ள காடு வைய உலக வேணும்,
வேணும்.
களத்து மேட்ட கூட்ட வேணும், ராசாத்தி களத்து மேட்ட கூட்ட வேணும், ராசாத்தியே ராசாத்தியே.
அம்மா சாத்தி
இப்ப மூஞ்சிய பாருங்களேன், சீனி வடி வடிச்சு நிப்பாங்க பாரு. என்ன
மந்தையில காண போட ஆடு மாதிரியே முழிக்குது.
நல்ல உங்களை ஒரு அன்னைக்கு மட்டும் ஏன்டா என்னை கட்டி பிடிக்கணும்?
அடி பிடிக்க முடியலன்னா நாலு பேர்த்த பிடிச்சு
என்னது
நாலு வார்த்தை புடிச்சு. ஐயோ. வரிசையில வாங்கப்பா, வரிசையில வா, வரிசையில வரிசையில வா. 150 150, ஒரு ஆளுக்கு 150, ஒரு ஆளுக்கு 150.
எதுக்கு
ராதாகிருஷ்ணன் டோக்கன் வாங்கிட்டு வா, டோக்கன் வாங்கிட்டு வா, டோக்கன் வாங்கிட்டு வா.
எதுக்கு
மேட ஆடு தண்ணி மேகாத்து வீசு தண்ணி, நமக்கு மேகாத்து வீசு தண்ணி.
ஓடு மேட ஆடுதடி. கட்டிப்பூடி கட்டிப்பூடிடா ராதா நீ கண்டபடி கட்டிப்பூடிடா, கட்டிப்பூடி கட்டிப்பூடிடா ராதா நீ கட்டிப்பூடி கட்டிப்பூடிடா.
எந்த இடத்தில் சுகம் மிக அதிகம் கண்டுபிடிப்பேன், அந்த இடத்தில் கண்டுபிடிப்பேன்.
பத்தியா எப்படி சுழட்டி பக்கெட்ல அல்றேன் பாரு.
வாயில துணியை திணிச்சுட்டு
வாயில
துணிய
நீ கிராமத்து பாட்டு ஒரு பாட்டு பாடு.
பஞ்சவர்ண பத்த கிளி தங்க டக்கா தண்டானக்கா.
பச்சை கிளி டண்டனக்காவா? அடுத்த வார்த்தை தெரியாதா?
தெரியும். அடுத்த வார்த்தை என்ன வார்த்தை?
ஒழுங்கா பாடுங்க.
பஞ்சவர்ண பச்சை கிளி. ஐயோ, அடுத்த வார்த்தை என்ன ஒரு வார்த்தை?
பச்சை கிளி மாமா விட்டு, மாமா விட்டு
மே பஞ்ச பெண்ண பச்சுக்கலே மாமனுக்கு நீ புச்கலே புச்.
புச்சிகிரி.
ஆகா, ஞாபகம் வந்துருச்சு. பஞ்சவர்ண பச்சை கிளி ஜெயப்பிரியா பச்சை
பாடு மணி பாடு.
அவன் உன்னை என்ன சொல்றான்னா வஜகலிங்க சொல்றான். ஏ பஞ்சவர்ண பச்சை கிளி
பஞ்சவர்ண.
சக்கிலி மாமனுக்கும் சக்கிலி
மாமனுக்கு புடிச்ச கிளி புடிச்ச கிளி ஜெயபிரியா செல்ல கிளி ஏ தங்க கிளி பஞ்சவர்ண பச்சை பச்சை.
பஞ்சவர்ண வேலைக்கு குதி.
இல்ல இல்ல, எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு.
நான்
ஒரு பல்லு தான் போகுது.
கணிக்கிறா கணிக்கிறா.
பஞ்சவர்ண
பஞ்சவர்ண பச்சை கிளி
பஞ்சவர்ண.
நீ அடுப்பு வந்த கிட்டத்துல வந்துடுவானா? நான் வந்தனா கிட்டத்துல உன் பக்கத்துல வந்தனா?
நாளைக்கு புருஷன் பார்த்தானே என்னை அடிப்பாங்கண்ணே,
என்ன ஒண்ணு எதுக்கு அடிக்கிறாங்க? அடுத்த என்ன தானே அடிப்பேன், நீ எதுக்கு என்னை கட்டி பிடிக்கிற? நான் இன்னைக்கு காலையில இருந்து விரதம் இருந்து வந்திருக்கிறேன். அந்த பிள்ளை வருது, ஒரு தரமாவது கட்டி பிடிப்போம். ஏன்டா நீ இப்படி இப்படி கிடந்து ஏன்டா பண்ற? நான் என்ன என்ன என்ன
ஏன் இவர் அடிச்சுக்கிறாரு?
என்னை அடிச்சு விட சொல்றாரு.
நான் என்ன சொல்றது? அவன் பண்ற வழிக்கு அவன் பண்ற வழிக்கு என் மண்டையில தான் அடிக்க முடியும், மண்டையில தான் அடிக்க முடியும்.
எனக்கு கிறகமா.
அப்புறம் நான் என்ன செய்யறது?
சாரி ப்ரோ, இந்த ஒரு தடவை எப்படியோ விபத்து நடந்துருச்சு. அடுத்து வரும்போது சிக்னல்ல கடந்து வாங்க போங்க தம்பி.
ஆனா இவர் அழுகையில மட்டும் சிரிப்பா வருதுங்க, என்னன்னு தெரியல.
இது எந்த பாட்டுன்னு யாராவது சொல்லுங்க. பஞ்சவர்ண பச்சை கிளி மாமனுக்கு பிடிச்ச கிளி. நான் சொல்லுவேன்.
புடிச்சிக்கிளி இல்ல, புடிச்சிக்கிளி.
நவாப்பழம் புடுங்கி தந்து நைசு பண்ண பார்த்தேன் பார்த்தேன் பஞ்சவர்ண பச்சை கிளி மாமனுக்கு நீ பொச்ச கிளி கொய்யாப்பழம் புடுங்கி தந்து.
புடுங்கி தந்து பார்த்தேன் பார்த்தேன் பச்சை கிளி பச்சை கிளி.